பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில பேர் வளர்க்கப்பட்ட விதம் யாரிடத்திலும் எதையும் எந்த நேரத்திலும் கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு தர்பியாவில் வளர்க்கப்பட்டிருப்போம். கௌரவத்தை அள்ளி தந்திருப்பார்கள். அந்த ஒரு கண்ணியம், இந்த குடும்பத்தினுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்த ஃபேமிலி, இப்பவும் அவங்க வாழ்கிறாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் யாரிடத்துலையும் கேட்க மாட்டாங்க. அந்த பாரம்பரியத்தை தொடர்ந்து காப்பாற்றிக்கிட்டு வர்றவங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சில பேரை நம்ம பார்ப்போம். பொதுவாகவே 100ல் ஒரு 70% மக்கள் வந்து கௌரவத்தோட வாழணும்னு தான் நினைப்பாங்க சகோதரர்களே. நானோ நீங்களோ யாரிடத்திலும் யாசகம் கேட்கக்கூடாது. ஒரு கையேறு நிலை அப்படின்றது நமக்கு வரக்கூடாது. ஒருத்தன்ட்ட போய் கடன் கேட்கும் போதே அப்படியே சகலமும் சப்த நாடியும் அடங்கின மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரி நிலையை வந்து அல்லாஹு தஆலா ஏற்படுத்தாம இருக்க என்ன செய்யறது? ஏன்னா நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு ஆபத்து, ஒரு முசீபத்தான நேரத்துல, ஒரு சமய சந்தர்ப்பங்கள் இக்கட்டான நேரத்துல ஒருத்தன்ட்ட போய் பணம் கேட்க போறது அப்படின்னு சொன்னா அப்படியே கைகாலம் நடுங்கும், பதறும். ஏன்னா அந்த மாதிரி கேட்டு பழக்கம் இல்லாதவனுக்கு, வெக்கங்கட்டவன் வந்து சாதாரணமாக பொய் சொல்லி கூட கேட்டுருவான். ஏன்னா அவனுக்கு வந்து அது தொழில். எத்தனையோ ஏமாத்துறவங்களை பார்க்குறோமா இல்லையா? யூடியூப்ல வீடியோக்கள் எல்லாம் வருது. பள்ளிவாசல் பெயரை சொல்லி அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி ஏமாத்துறாங்க. எவ்வளோ பெரிய துரோகம் அது. ஏண்டா கைகால் நல்லா இருக்கு உனக்கு, நல்ல உழைத்து சம்பாதிக்கக்கூடிய திராணி. இப்போ இதை யோசிக்கிறல்ல, நான் என்ன கேட்குறேன், ஒரு திருட்டை இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படியெல்லாம் ஏமாத்தணும், இப்படி இப்படியெல்லாம் நம்ம ஸ்கெட்ச் போட்டு மக்களை வந்து என்ன செய்யணும், அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பறிக்கணும்னு இவ்வளவு டேலண்டடாக இருக்கக்கூடிய நீ, அந்த டேலண்டடை நீ ஆகுமான வழிகளில் செலவழிக்கும் போது எவ்வளோ பெரிய பரக்கத்து. எவன்டையும் போய் எந்த வகையிலும் வாசல்ல போய் நிற்க கூடாதுன்ற ஒரு வைராக்கியத்தோடு நீ வாழும்போது, நான் சொல்லுவேன், அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்லுவேன், மெஹராப்ல உட்கார்ந்து சொல்றேன், எந்த காலத்தில் அந்த தேவையை அல்லாஹ் தஆலா உண்டு பண்ண மாட்டான். என்கிட்ட கேட்கிறவன் அவன் என்கிட்ட மட்டும்தான் அவன் கேட்பான், வேற யார்கிட்டையும் அவனை கேட்க விட மாட்டேன்ற அந்த ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா தந்துகிட்டே இருப்பான். நீங்க என்ன கேட்டாலும் கொடுத்துருவான் சகோதரர்களே. அல்லாஹ்வை பொறுத்தவரை சாதாரணப்பட்டவன் கிடையாது. மனமுருகி மன ஓர்மையோடு கொஞ்சம் கூட தழும்புதல் இல்லாம பிடிவாத குணம் சொல்லுவாங்க இல்லையா, புடிச்சாலும் புடி, புளியங்கொம்பு புடி அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி புளியங்கொம்பை பிடிச்ச மாதிரி பிடிங்க, ஸ்ட்ராங்கா இருக்கும் புளியங்கொம்பு அப்படின்றது.
தழும்புதல் இருக்கக்கூடாது. சமய சந்தர்ப்பம் அந்த மாதிரி அமையவே கூடாது. யாரப்பே எனக்குள்ள வருமானத்துல எனக்குள்ள பணத்துல நான் செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு, தேவையற்ற செலவுகளை எனக்கு கொடுத்துறாத, கையேறு நிலையை கொடுத்துறாத, அடுத்தவனிடத்துல யாசகம் கேட்கக்கூடிய பரிதாப இழிநிலை எனக்கு நீ தந்துராதன்றத மனதுல வைத்து கொண்டு இந்த வஜீஃபாவை ஓதுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில யாரிடத்திலும் எந்த நேரத்திலும் கையேந்தியது கிடையாது. வறுமை உக்கரமா தாண்டவமாடக்கூடிய அந்த நேரத்திலேயும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரிடத்திலாவது எப்பா கொஞ்சம் கவனிச்சுக்கப்பா, உம்மா மாதிரிலாம் கஷ்டப்படுறாங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு இடத்துல கேட்டிருக்காங்களா? சஹாபாக்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை வாங்கி கொள்வாங்க. தன்னுடைய வாய் வார்த்தைகளையோ அல்லது தன்னுடைய ஆக்டிவிட்டிஸையோ இவன்கிட்ட இருந்து இதை பெறணுன்ற அந்த ஒரு நோக்கத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்ததே கிடையாது. ஏழ்மை நிலையில் வரக்கூடிய சஹாபாக்களுக்கு உதவி செய்ய சொல்லி வலியுறுத்துவாங்க. ஆனா எந்த காலத்திலும் ஒட்டு போடப்பட்ட ஆடையை போட்டாலும், சாதாரணமான ஈச்சமர பாயில் தான் படுத்து உறங்கினாலும், தன்னுடைய கண்ணுக்கினிய மனைவிமார்களுடைய கழுத்துக்கள் வெற்றிடமாக இருந்தாலும், தான் பெற்றெடுத்த மகள் வறுமையினுடைய கோர தாண்டவத்திற்கு ஆளாகி உருகுலைந்து போனாலும், எங்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் யாரிடத்திலும் கேட்டது கிடையாது, யாரிடத்திலும் யாசகம் கேட்டது கிடையாது. அல்லாஹ் அந்த நிலையை அவர்களுக்கு தராதே வைத்திருந்தான். இது போன்ற திக்ர்கள் ஃபிக்ர்கள் அவர்களுடைய உள்ளத்தில் உரம் போல சுய கௌரவத்தை அப்படியே ஸ்திரப்படுத்தியது. அவங்க நினைச்சிருந்தா உஹது மலையே தங்கமாக்கி கொடுத்திருப்பான் அல்லாஹு தாலா. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகம் நோக்கம் அல்ல, மறுமையில கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மோட்டிவாக, ஒரு தாட்டாக இருந்தது சகோதரர்களே. சரி, இந்த வஜீஃபாவை நாம் பார்ப்போம். எல்லாருக்கும் பரிச்சயமானது தான். எந்த ஒரு மூமினுக்கும் இது பைஹாட் இல்லைன்னு சொல்லி எண்ணிடலாம். அவ்வளவு அற்புதமான எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அற்புதமான சூரா, சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸ் முழுமையாக படிக்கும்போது ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். அந்த பெனிஃபிட் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் நடத்துறேன். இப்ப நமக்கு தேவையானது அல்லாஹு சமத், அல்லாஹு சமத், அல்லாஹு சமத். 313 தடவை ஓதிக்கொள்ளுங்க.
ஆரம்பத்தில் 3 முறை ஸலவாத்தை ஓதிக்கொள்ளுங்கள். தரூத் இப்ராஹிம் தான் படிக்கணுன்றது இல்லை, உங்களுக்கு எது இலகுவோ அந்த ஸலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. ஆரம்பத்தில் 3, அதுக்கப்புறம் முடித்த உடனே 3, இது 313 தடவை. அல்லாஹு சமத், அல்லாஹு சமத் சொல்லும் போதே ஒரு கெத்து வரும். அல்லாஹ் தேவையற்றவன். மனைவி மக்களுடைய தேவை, பொருளாதார தேவை, உணவு தேவை, தூக்க தேவை, எதுவுமே இல்லாத பரிசுத்தமானவன் அல்லாஹு தஆலா. இதை நீங்க சொல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக ரப்புல் ஆலமீன் தனக்குள்ள அற்புதமான குணத்துல இருந்து ஒரு சின்ன கீற்றை எடுத்து உங்களுக்கு தூக்கி போடுவான், சின்ன துளியை தூக்கி உங்களுக்கு தூக்கி போடுவான். அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் தேவையற்றவன், நீயும் தேவையற்றவன், அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் தேவையற்றவன் என்று நீ கண்ணீரில் மூழ்கும் போது நிச்சயமாக நீயும் இன்ஷா அல்லாஹ் தேவையற்றவன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா உனக்கு சுபசோபனம் சொல்வான். உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான், சீமான் தனத்தை கொடுப்பான். எல்லா தேவைகளையுமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தின் மூலமாக நிறைவேறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அற்புதமான சக்தியை, மிகச்சிறந்த அற்புதமான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுப்பான். சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, பெண்கள் உட்கார்ந்து அழுது கேளுங்க எல்லா இடத்துல. கணவனுக்கு வருமானம் பத்தலையே, அடுத்தவங்கள்ட்ட போய் கடன் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி, கடனே வாழ்க்கையில் இருக்காது, கடனே வாழ்க்கை இருக்காது. இந்த அமளியத்தை மட்டும் தினசரி நீங்க தொடர்ந்து செய்வதாகிறது கடனையே இல்லாமல் ஆக்கிடும். படுக்க போகும்போது ஓதுங்க, காலையில முழிக்கும் போது அல்லாஹு தஆலா ஒரு நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தி விடுவான் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து ஓதணும்னா ஒரு நாள் ஓதிட்டு எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது, தொடர்ந்து ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யணும், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்து வைக்கணும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வஜீஃபாவை உங்களுக்கு கற்றுத்தந்த எனக்காக, நம் குடும்பத்திற்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் எல்லா மக்களையும் பிறரிடம் யாசகம் கேட்கும், பிறரிடம் தேவையாகக்கூடிய எளிநிலையிலிருந்து பாதுகாப்பானாக. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.